இயக்குனர் சுந்தர் சி இயக்கத்தில் ஜெமினி பிலிம் சர்க்கியூட் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மதகஜ ராஜா. இந்த படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்திருக்காரு. இதுல விஷால், சுந்தர் சி, சந்தானம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மதகஜ ராஜா படத்தினுடைய pre release event press meet சமீபத்துல நடந்திருக்கு.
நானும் சுந்தர் சி சாரும் பேசிகிட்டு இருக்கும்போது நானும் சுந்தர் சி சாரும் கம்போஸ் பண்ணுற ஸ்டைலில் வந்து ஒரு ப்ரொஃபஷனலிசம், இது அது ரொம்ப தெய்வீகமாலாம் இருக்காது.
சீரியஸா?
சார் ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமாக பண்ணணுமே சார், ஏதாவது ஒன்று சார், இன்னும் கேவலமாக ஏதாவது சொல்லுங்கள் சார். சார் தப்பாக நினைக்காதீங்க, லிரிக்ஸு.
ஐயோ, என்னது?
உண்மை உண்மை.
ஆமாம், ரொம்ப இயல்பாக வந்து காமெடி ஏதாவது சொல்லுங்கள் சார். சார் ஈக்குவலாக சொல்லுவாங்க. இந்த படத்தில் வந்து ஆமாம், பயங்கரமாக லிரிக்ஸில் வந்து நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க சார்.
ஈக்குவலாவே டிராவல் பண்ணுவார் அந்த மாதிரி.
வந்து ஓப்பனிங் லைன்ஸு வந்து பிரபு தேவா சார் கூட உட்காரும்போது கொடுத்துருக்காங்க அவங்க. பட் நான் ஒர்க் பண்ண எல்லா டேரக்டர்ஸில் வந்து ரொம்ப ஓப்பனிங் லைன் கொடுத்து பாட்டு ஹிட் ஆக்குறதுக்கான எனக்கு ஈக்குவல் வேவ் லென்த்தில் இந்த மக்காயெல்லாம் பண்ணோம் இல்லையா, அந்த ஸ்டைலில் வந்து இந்த சிக்கு புக்கு ஸ்டைலு பாட்டு எல்லாம் தொம்பைக்கு தொம்பை. நானே வந்து உல்டாவாக்கி பண்ணுற ஆள் இல்லை, இன்னும் உல்டா அப்படி போகிற மாதிரி சார் வந்து வரி வரியாக எழுதி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே, எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி அப்படின்னா, சார் எல்லாமே பாட்டுன்னா முறையாக தானே சார் பாடுவாங்க.
பிடிச்சவர் அவரு.
ரொம்ப அதாவது கர்நாடிக் சிங்கர்ஸு, கர்நாடிக் வித்வான்கள்லாம் இதை பார்த்து வந்து தலைவலியில் என்னடா ஆச்சுன்னு சொல்லி மண்டை வெடிச்சு சாகணும், அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணோம் சார் அப்படின்னோடனே சரி நம்ம வந்து
டென்ஷன் ஆவாங்க.
இசைக்கு இப்படி ஒரு சோதனையா?
இசைக்கு ஒரு சோதனை, மண்டை வெடிச்சு சாகணும். உண்மையில தான் இது கர்நாடிக் படித்தவன் இதை கேட்டால் அவன் வந்து கொலை வரியில வந்து என்னை வந்து கொன்றும் அப்படி.
கார் ஏறி, கர்நாடிக் படிச்சவன் கார் ஏத்தி கொல்லணும், இந்த மாதிரி வெறியோட இருந்திருக்காங்க.
ஆமாம், அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணணும்.
ஆ
ஆனா விஜய், சினிமாவில் கூட அப்படி ஒரு டைமிங் கிடைக்காது.
ஆ
ஏன்னா கவுண்டமணி எல்லாம் வந்து டயலாக் பஞ்ச் டெலிவரி டைமிங் சொல்லுவாங்களா, அதை விட டைமிங் என்னன்னா, நானும் அவர் விஜய் பேசிட்டு இருக்கோம். இந்த வாய்ஸ் ஆனது இதுக்கு முன்னாடி ஒரு கொடுமையான வாய்ஸ், இதுக்கு முன்னாடி யாரும் இந்த வாய்ஸை கேட்டிருக்க கூடாது, இந்த வாய்ஸ் இதுக்கு முன்னாடி எதுவும் பாடிருக்க கூடாது, இனிமேல் லைஃப்ல இதுக்கப்புறம் பாடவே கூடாது.
ம் ஆ கூடாது.
அப்படி ஒரு வாய்ஸ் வேணும். எங்க பிடிக்கிறதுக்கு போது டக்கு டக்குன்னு கதவை திறந்து விஷால் என்ட்ரி, சார் சாங் ரெடியா அப்படின்னு.
ஆனா அந்த வீடியோலயும் அது இருக்கும்ல சார்?
ஆமா, ஆனா என்னன்னா ஒரே அட் அ டைம் நானும் விஜய் ஒருத்தன் மூஞ்சி ஒருத்தன் பார்த்துட்டோம். ரெண்டு பேர் மைண்ட் ஸ்ட்ரைக் ஆச்சு, வாய்ஸ் கிடைச்சிருச்சு.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அவரோட என்ட்ரியும் அவர் பாடினதும். சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களே, அதே மாதிரி சிங்கிள் டேக்கில் பாடுற சிங்கர் இவர்.
ஆ
ஆமாம், என்ன சொதப்புன்னு முடிவு பண்ணிட்டோம்.
சிங்கரா?
ஒருவேளை செகண்ட் டேக் போகும்போது நான் இப்போ பர்ஃபெக்டாக பாட்டாருன்னா, ஓகே பர்ஃபெக்டாக பாட்டா தப்பாயிரும் இல்லையா, என்ன சார் சொல்கிறீங்க?
ஓகே ஆயிடுச்சுன்னா அது பெரிய பிரச்சனை.
அதனால வந்து
அதுல ஒரு ஹைலைட் நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த சாங் வீடியோலயே வரும் ஒரு ஐட்டம் வரும், ஆன்னு ஒரு ஐட்டம் வரும்.
ஆமா, ஆலாபனா ஆலாபனா.
அது உண்மையாவே இவர் போட்டது. அது ஆளா போன இவரே சார் இங்க ஒரு ஐட்டம் போட்டாரோ, நாங்க ஷாக்கு வெளியில என்னங்க ஐட்டம்.
பெரிய ஐட்டங்காரரா இருப்பாரு.
அதாவது நிலா காயுதுல ஜானகி அம்மா போட்ட ஐட்டத்தை விட ஒரு பிரமாதமா ஒரு சங்கதியை போட்டாரு.
அதனால் வந்து மறக்க முடியாத ஒரு சிங்கர் விஷால்.
ஒரு சாங் தான் அது.
ஆமாம் ஆமாம்
அந்த சாங் இப்ப நம்ம தட்டி திரும்ப எழுப்பி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா அது வந்த டைம்ல பயங்கர வைரல் ஆச்சு. அப்போ உங்களுக்கு பயங்கரமான என்ன சொல்றது கால்ஸ் எல்லாம் வந்திருக்குமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தெல்லாம். யாராவது உங்களை பயங்கரமா ஏதாவது நீங்க ஒண்ணு எதிர்பார்த்தீங்கல்ல, இந்த பாட்டு வந்தோடனே எல்லாரும் டென்ஷன் ஆகணும்னு, அப்படி டென்ஷன் ஆகி உங்களை திட்டினது யாராவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எங்கள் வீட்லேயே வந்து எதுக்கு இந்த விஷப்பரீட்சை பண்ற அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
My dear lover, my dear lover அப்படின்னு பாடும்போது.
சார், இந்த பாட்டுக்கு நீங்கள் தான் சார் லிரிக் ரைட்டர் ஆக்சுவலாக இந்த பாட்டு?
இல்லை, பா விஜய், பா விஜய், பா விஜய்.
பாவஜி, ஓகே.
ஆனால் இன்னொரு இதில் ஒரு விஷயம் சொல்கிறேன், சொல்லாத ரகசியம்.
ஆ
இந்த பாட்டெல்லாம் பாடி உண்மையாகவே நாங்களும் எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா வந்துருச்சு. அப்போ வைரல் ஆயிடுச்சு. ஆனால் அதில் என்ன ஒரு விசேஷம்னா, விஷால் தன்னை உண்மையாகவே சீரியஸாக பாடகர்னு நினச்சிக்கிட்டாரு. இன்னும் அவர் நினச்சிக்கிட்டு இப்போ நேற்று கூட சொன்னார், சார் கண்டிப்பாக பாருங்க, ரிலீஸ் ஆனால் எனக்கு பாட்டுக்கு ஒரு அவார்டு கொடுப்பாங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ
இல்லை இல்லை, அந்த சாங் வந்து மேக்கிங் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
சரி, இப்படி உங்களை
It's a climax song. அது இப்போது காட்ட முடியாது சுந்தர் சார் சொன்னார். பட் it's அது என்ன சொல்கிறது, என்னையே நான் பெருமையாக சொல்லிக்க கூடாது.
சொல்லுங்க சார், எங்களுக்கு தேவை. எங்களோட ஆளையெல்லாம் பாருங்க, அங்க ஒவ்வொரு அங்கிளும் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு. சீனியர் அங்கிள்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க சொல்றதுக்காக தான். பெருமையா சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஆனால் நம்பிக்கை
ஆ
ராஜாக்கும் சுந்தர் சாருக்கும் நம்பிக்கை. அந்த மைக்கை பிடிச்சி இவன் என்ன பாட போறான் அப்படின்ட்டு. சரி ஓகே, கிடைச்ச வாய்ப்பு எதுக்கு மிஸ் பண்ணணும், அதுவும் ட்ரை பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பேச.
மிஸ் பண்ணணும், சரி ஓகே. இப்போ உங்களுக்கு சார், இதுதான் நீங்க விஷால் சாரோட பண்ற ஃபர்ஸ்ட் படம் இல்லை ஆச்சு?
இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி.
ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழக்கம் இருந்ததா விஷால் சார், இல்லை இப்போதான் பழக்கம்?
இல்லை, அதுவே ஒரு சின்ன ஒரு கதை. எனக்கு விஷாலுக்கு பழக்கம் இல்லை.
ஆ ப்ளீஸ் சார்.
பட் விஷால் அண்ட் குஷ் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது ஒரு தடவை வந்து, பட் இது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே ஒழிய நான் எனக்கு விஷாலுக்கும் டைரெக்டாக பழக்கம் இல்லை.
தெரியாது.
அப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று, இது வேறு ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக, அதுக்காக பேசலான்ட்டு விஷால் வந்து த்ரூ அவர் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கான்டாக்ட் பண்ணேன்.
ஓகே,
கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணோம் மீட் பண்ணுறதுக்கு. இப்போ நானும் என்னோடய அசிஸ்டன்ட் ஒருத்தரும் ரைட்டரும் போகிறோம். விஷால் பார்க்க போகும்போது ஒரு 3 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஒரு 2:55 பக்கமாக வீட்டை நெருங்க போயிட்டுருக்கோம். பார்த்தா எதிரில் எங்களை கிராஸ் பண்ணி ஒரு கார் போகுது, விஷால் உட்காந்து போயிட்டுருக்காரு. இதை நான் கார் ஓட்டிகிட்டு இருக்கேன். அசிஸ்டன்ட் பார்த்துட்டார், சார் அவர் என்ன சார் போயிட்டுருக்கார், கிராஸ் பண்ணி போயிட்டுருக்காரு, ஆப்போசிட்டில் போகிறாரு, நான் வரேன்ட்டு.
ஆப்போசிட்ல போறாரு.
நான் விளையாட்டாக சொன்னவர், நான் வரோம் பார்த்து பயந்துட்டு போகிறாப்லையோ அப்படின்ட்டு, ஏ விஷால் இல்லைப்பா, விஷால் மாதிரி யாராவது பார்த்துட்டோம், அதான் 3 மணிக்கு நம்மளை வர சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு ஆஃபீஸ் போனால் அங்கே இல்லை.
இல்லை சார் வெளியில் போயிட்டாரு மாதிரி சொன்னோன்னே எனக்கு சுருன்னு ஆயிடுச்சு. என்ன இது, 3 மணிக்கு வர சொல்லி 3 மணிக்கு போயிட்டோம், இங்கே காணோன்னே சுருன்னு ஆயிடுச்சு. நான் சார் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பயங்கர நைட்டு குஷ்டம் வந்து சொல்கிறேன், என்ன உன் ஃப்ரெண்டு அப்பாயின்மெண்ட்னா கரெக்டாக இல்லாமல் கிளம்பி போயிட்டாப்புல.
ம். எங்க மேம காணோம்?
இல்லை குஷ் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு, இவரெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா உனக்கு அப்படின்னு.
ஃப்ரெண்டா?
இல்லைங்க விஷால் அப்படியெல்லாம் இல்லை, நான் பேசுகிறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம், நீ எதுக்கு பேசுகிற அப்படின்னு அதோட கரெக்டாக.
ம்.
அதுக்கப்புறம் விஷால் கூட எந்த வித டச்சும் கிடையாது எனக்கு. இது நடந்து ஒரு 2-3 மாதம், 2 மாதம் பக்கமாயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காமன் ஒரு ஃபங்க்ஷன். இன்னும் கரெக்டாக சொல்ல போனோன்னா அது வந்து அம்மா எம்என் ராஜம்மாவோட ஏதோ அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன்.
அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் பேசிகிட்டு இருக்கோம், பார்த்தா விஷால் என்ட்ரி. எனக்கு சுருநாது, யார் முகத்தை காலம்புறா பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினச்சோமோ அந்த முகம், ஆமாம் அந்த முகம் நிற்குதுன்ட்டு நான் முகத்தை திருப்பிட்டு அந்த பக்கம் போயிட்டேன்.
ஒரு சபதம் எடுத்தோமோ? ஆ.
சரி விஷால் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போயிடுவாருன்னா, such a nice soul. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் தங்கமான கேரக்டர் பார்க்க ரொம்ப அபூர்வம்.
ம்.
ஃபங்க்ஷன் வந்தவர் தூரத்தில் என்னை பார்த்தோன்னே அத்தனை கூட்டத்தில் நடுவில் பூந்துக்கு வந்து நேராக கையை பிடிச்சி சொன்ன ஃபஸ்ட்டு வார்த்தை சாரி. அன்றைக்கி ஆக்சுவல் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல, அதுக்காக அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணார், கான்டாக்ட் பண்ண முடியலங்கிற விஷயம். சார் சாரி சார், நீங்கள் எப்போ சொல்லுங்கள், நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு. அன்னைக்கு ஆரம்பித்த நட்பு தான், அன்னைக்கு ஆரம்பித்த நட்பு.
ம்.
அதில் அந்த மீட்டிங்க்கு அப்புறம் அப்படியே பழகும் போது தெரிஞ்சுது என்ன ஒரு நல்ல ஒரு சோல் அப்படின்ட்டு.
மனுஷன்.
அதாவது எத்தனையோ ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சாரை எப்பவுமே என்னோட அண்ணன் சொல்லுவேன். நான் நடித்த ஹீரோவில் வந்து கார்த்திக் சார் வந்து என்னோட அண்ணன்னா, என்னோட தம்பி வந்து Vishal.
ம். How sweet.
அதுக்கப்புறம் ஆரம்பித்த நட்பு இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது. ஸோ ஒரு சண்டையில் சண்டைன்னு சொல்ல நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்ட்டு அப்படிதான் ஆரம்பிச்சு.
<laughs>